அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாருமே கும்பலாக சோஃபா செட்டில் உக்காண்ட்ருக்க சொல்லும்போது வினோதம் சொல்கிறான் சந்திராவை பார்த்து, சந்திரா இது உன்னோட தப்பா என்னங்கிறது எனக்கு தெரியாது. முதல்ல நீ அவன் கூட பழகி இருக்கக்கூடாது. உனக்கு ஏற்கனவே ஒரு காதலனும் இருக்கான். அது போக நீ அவனை காதலிக்கிற மாதிரி நடிச்சு இருந்திருக்க. எல்லாருமே நம்ம சேர்ந்து அவனை டீஸும் பண்ணியிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக அவங்க அம்மா பார்த்த பார்வை எனக்கு எதுவும் சரிப்பட்டு வரலை. இதுக்கு மேலே நம்ம எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன வேணாலும் நம்மளுக்கு நடக்கலாம். நம்ம வீட்டுக்கே போனாலுமே நம்ம என்ன நிலைமைக்கு ஆகுவோங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது ராபர்ட்டுக்கு என்னாச்சுன்னே தெரியல. அங்கிருந்து குடுகுடுன்னு வெளியில் ஓடுறான் அப்பார்ட்மெண்ட்டை விட்டு. அங்கிருந்து மாடியில் குதிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ண சொல்லும்போது மித்ரா அவன் கையை பிடிச்சி நிப்பாட்டிட்டான் டக்குன்னு. மொத்தம் 5 பேருமே பதறி போய் நிற்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை என்ன ஏதுன்னு முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. இந்த கதை மொத்தமாக ஒரு 3 குடும்பத்தையும் ஒரு காலேஜையும் இணைச்சி, அது போக ஒரு அம்மாவும் பையனையும் இணைச்ச மாதிரி கதை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அமானுஷ்யமாகவும் நல்ல த்ரில்லான கதையாகவும் உருவாக்கியிருக்கேன். கதையை நீங்கள் கேட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலும் அதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராபர்ட் ஜெனி அண்ணனும் தங்கச்சியுமா இருக்காங்க. சந்திரன் வினோதனும் அண்ணன் தங்கச்சி, மாயா மித்திரன், இவங்க 3 பேருமே அண்ணன் தங்கச்சி. ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸு. அவங்க அப்பா அம்மாலாம் நல்ல ஒரு வெல் செட்டில்டான ஃபேமிலி. இப்போ இவங்க காலேஜ் போகிற டைமில் ஊர் விட்டு ஊர் போய் படிக்கணும் அப்படிங்கிறத விட அவங்க ஊர்லேயே நல்ல காலேஜ் எல்லாம் இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே இருந்து படித்தா இவங்க கெட்டுடுவாங்க, ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கிற செல்லத்துக்கு இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு அவங்க 3 குடும்பத்துலேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கிற இடத்துல இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இப்போ இவங்க 3 பேருமே காலேஜ் போகிறாங்க. ராபர்ட்டும் வினோதனும் மித்திரன் தான் ஃபஸ்ட்டு போகிறாங்க. அப்புறம் தான் அவங்க தங்கச்சிங்கெல்லாம் வராங்க. ஏற்கனவே இவங்க 3 பேர் எல்லாருமே நல்ல ஃப்ரெண்டாகவும் இருக்கிறாங்க, ஒரே ஸ்கூல் படித்ததுனால. இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜும் போகிறாங்க. இவங்களை ஹாஸ்டல்லையும் தங்க விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயம்புத்தூர்லேருந்து இப்போ சென்னைக்கு போகிறாங்க. சென்னைக்கு போயிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டே விலைக்கு வாங்கி இவங்க 3 பேர்த்தையும் அதெல்லாம் தங்க சொல்கிறாங்க. பின்னால் இவங்க தங்கச்சியும் இந்த ஏரியாவுக்கு வந்து படித்தா அவங்களும் ஹாஸ்டல் போகாமல் இங்கே தங்கி படிச்சுக்கிற மாதிரி இவங்களுக்கும் ஜாலியாக போயிடுச்சு. ஏன்னா இவங்க ஃப்ரெண்டாக கூட்டாக இருக்க சொல்லும்போது நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஐடியா இருந்திருக்கு. அவங்க அப்பா அம்மாவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி நல்லா கணபதி ஹோமெல்லாம் போட்டு புதுசாக அவங்க கையில் ஒப்படைக்கிறாங்க. இவங்களுக்கு ஏஜ் என்ன தான் ஒரு 18, 19, 20 வயசு ஆகுது அப்படின்னாலும் லைசன்ஸ்லாம் எடுத்து கொடுத்து 2 வீலர் காரெல்லாம் செட்டில்மெண்ட்டோடு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேலே இவங்களை கையில் பிடிக்க முடியுமா? அதுவும் சென்னை மாதிரியான ஊரில் விட்ட பிறகு. இப்போ காலேஜும் ஜாயின் பண்ணி போயிட்டே இருக்காங்க. 2 வருஷம் கடந்த பின்னாடி இப்போ ஜெனி, சந்திரா, மாயா அந்த நகரத்துக்கு வராங்க சென்னைக்கு. அவங்களும் காலேஜ் ஜாயின் பண்ணுறாங்க. இவங்க 3 பேருமே படிச்சுட்டு இருக்கிற காலேஜில், அதுவும் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க. இவங்க 3 பேருக்குமே ஏற்கனவே ஒரு காதலும் இருக்குது. அதாவது சந்திரனும் ராபர்ட்டும் லவ்வராகவும், வினோதனும் மாயாவும் லவ்வராகவும், மித்திரனும் ஜெனியும் லவ்வராகவும், இது அவங்க ஃபேமிலிக்குள்ளேயும் ஓகேவாகி எதிர்காலத்தில் தானே அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. இப்போ இவங்க 6 பேருமே அவங்களோட சொந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுல அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஆட்சேபனையுமே இல்லை. இப்போ நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஹவுஸ் மெய்டும் இருக்காங்க, குக்கிங்க்கும் ஆள் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்க சொல்லும்போது இவங்க எந்திரிச்சாங்கன்னா காலேஜ் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. அவங்களோட காலேஜில் இவங்க 3 பேர் ஜெனி, மாயா, சந்திரா ஜாயின் பண்ண சொல்லும்போது அதே இயரில் அவங்க படிக்கிற குரூப்லேயே, இன்ஜினியரிங் குரூப்லேயே புதுசாக ஒரு பையன் வந்து ஜாயின்ட் ஆகுறான். இவங்க இந்த 3 பொண்ணுங்களுமே ட்ரிபிள் இ எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் இயரு ஜாயின்ட் ஆகுறாங்க. அவங்களோட குரூப்லேயே மகாதேவன் ஒரு பையன் அப்போ தான் ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணுறான். இவங்களுமே ஃப்ரெஷர் தான். ஆனால் அவனுமே இப்போ மொதல் வருஷம் ஜாயின்ட் ஆகுறான். இவங்களோட குரூப்லேயே ட்ரிபிள் இ பார்க்குறதுக்கு ஆள் நல்ல ஓரளவுக்கு கிராமத்து சாயலில் இருந்தாலும் நல்லா வாட்ட சாட்டமாக அவங்க அம்மா மாதிரியே அழகாகவும் இருக்கான். அவங்க அம்மா ஜோதி அப்போ தான் அவங்க பையனை கூப்பிட்டுட்டு வராங்க. ஒரு மஞ்சள் கைப்பை எடுத்துகிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவங்க பையனை கூப்பிட்டுட்டு வந்து காலேஜுக்கு வெளியில் உக்காந்துட்டு கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பின்னாடி ஃபீஸ் கட்டுறதுக்கு உக்காந்துருக்காங்க. இவங்க 3 பேர் அவங்க 2 பேர்த்த பார்க்குறாங்க. அம்மாவும் பையனும் உக்காந்துருக்கிறத ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த காலேஜில் இடமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவங்கள கிராஸ் பண்ணியே தான் போகிறாங்க.
அது மகாதேவனோட காதில் விழுகுது. இருந்தாலும் அவன் பெருசாக அதை கண்டுக்கல. அவங்க அம்மாவோட மனசை நோக்கிறத அப்போவே பார்க்குறான். அம்மா இவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க, இவங்கெல்லாம் இப்படி தான் அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறான். இருந்தாலும் அவங்க அம்மா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்து, அப்பா இல்லாத ஆள் தான் ஃப்ரெண்ட் மகாதேவன். அவருக்கு அப்பாவும் இல்லை, அவங்க அம்மா தான் அவனை அந்த அளவுக்கு நல்லா கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ரொம்பவும் லேட்டாகவும் பிறந்த குழந்தை தான் மகாதேவன். இப்படியே அவனை கொண்டுட்டு போய் காலேஜ்லேயும் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க அம்மா சொல்லிட்டு போகிறாங்க, பார்த்து இருந்துக்கையா, என்ன பணம் வேணாலும் அம்மாவுக்கு எழு தெரியுமா, நான் உனக்கு மணி ஆர்டர் பண்ணுறேன், நல்லா படிச்சிரு, நம்ம குடும்பத்திலேயே நீ தான் மேலே வர்ற பையன், உன்னை விட்டால் எனக்கு சொந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போகிறாங்க. சரிப்பா நான் ஊருக்கு போயிட்டு வரேன், எதுனாலும் அம்மாவுக்கு தகவல் போடு, கடிதம் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் அழுதுகிட்டே இருக்கான். சரிம்மா பார்த்து போயிட்டு வாங்க, போயிடுவீங்களம்மா, இல்லாட்டி நான் ஊரில் கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி காலேஜுக்கு வரட்டுமான்னு கேட்க சொல்லும்போது அவங்க அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஐயா, நீ நல்லா படித்து பெரிய ஆளா வா, இந்த உலகத்தில் நீயும் நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவனை விட்டுட்டு போகிறாங்க. இதை இவங்க 3 பேர் பார்க்கறது இல்லாமல் ராபர்ட்டு, வினோத, மித்ரா எல்லாம் ஒரு குரூப்பாக நின்று இவங்க கேட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். மகாதேவன் வந்து அவங்க அம்மாவை கேட்டு வரைக்கும் கொண்டுட்டு வந்து பேசிட்டே விட சொல்லும்போது இவங்க ஒரு கும்பலாக நின்று அதையவே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அம்மாவையும் தாட்டி விட்டுட்டு திரும்பி மகாதேவன் வர சொல்லும்போது இவங்க 6 பேருமே அவனை சூழ்ந்து டீஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவன் பெருசாக அதை கண்டுக்கல, அப்படியே அவங்கள இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். இதில் வந்து சந்திராக்கு அவன் மேல ஒரு இம்ப்ரெஸ் வருது. ஏன்னா அவன் பார்க்கறதுக்கும் ஆள் நல்லா இருக்கான், எதையும் பெருசாக கண்டுக்க மாட்டேங்கிறான், அவங்க அம்மா மேலே அவ்வளோ லவ்வாக இருக்கான், கேரிங்காக இருக்காங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் ஆயிருக்கு. நாள் போக போக லெட்டர் மூலயமா அவங்க அம்மாட்ட பேசிட்டு நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க மகாதேவன். இப்போ ஃபஸ்ட்டு செமஸ்டர்லாம் முடிஞ்சு ஹாஸ்டல்ல இருந்து வெக்கேட் பண்ணி ஊருக்கு போயிட்டு மகாதேவன் அவங்க அம்மா கூடலாம் இருந்துட்டு திருப்பி வர்றான் காலேஜுக்கு. வர சொல்லும்போது சந்திரா நேரில் நின்று மகாதேவனை பார்த்து, இப்போ இவங்க 5 பேர் அந்த நேரத்தில் இல்லாதப்போ சந்திரா மட்டும் மகாதேவனை பார்த்து அவங்களோட காதலை சொல்கிறாங்க. அது அவனுக்கு பிடிக்கல, மகாதேவனுக்கு பிடிக்கலையாமா. ஏன்னா அவங்க அம்மா சொன்னது மட்டும்தான் அவனுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்குது, நல்லா படிக்கணும், முன்னேறி வரணும், அம்மாவை நல்லா காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கான். இது இவன் பெருசாக கண்டுக்காம விலகி போகிறத பார்த்ததும் சந்திராக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கு. இருந்தாலும் திருப்பி போய் கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறது, இல்லைங்க உங்களை பார்த்தா என்னையோட ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியுது, இதெல்லாம் எனக்கு வேணாம், நான் எங்கள் அம்மாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒதுங்கி போகிறான். இதையெல்லாம் இப்போ இவங்க 5 பேர் எப்போ பார்த்தாங்கன்னு தெரியல. ராபர்ட்டு, ஜெனி, வினோதம், மாயா, மித்ரா எல்லாருமே வந்து பார்த்துட்டு இப்போ சந்திராவை சூழ்ந்துக்கிட்டாங்க. இப்போ இவளை டீஸ் பண்ணுறாங்க. டீஸ் பண்ணது போக ஹாஸ்டலுக்கு டைரெக்டாக போகிறாங்க. மகாதேவனை டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டா எங்கள் வீட்டு பொண்ணு உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா, அவளை இக்னோர் பண்ணிட்டும் வந்திருக்க, இங்கே வந்து நீ ஜாலியாக இருக்கியா ஹாஸ்டலில் அப்படின்னு கேட்டு அவனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க இவங்க 3 பேரும்.
ராபர்ட்டும் வினோதனும் மித்ரனும் நான் எதுவுமே பண்ணலைன்ட்டு அவன் கதற ஆரம்பிக்கிறான். ஏங்க அவங்க என்கிட்ட காதல் சொன்னாங்க, இருந்தாலும் நான் வேணான்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவனை அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே அவனை அடிக்க சொல்லும்போது அவங்களோட மைண்டு அவங்கக்கிட்டே இல்லாமல் ஒரு மாதிரி அடித்த பின்னாடி பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே சிலையாக நிற்கிறாங்களாமா ஃப்ரெண்ட். சிலையாக தான் நிற்கிறாங்க. திருப்பி அவனை அடிக்கிறதுக்கு கை ஓங்கி 3 பேரும் அவனை சுற்றி நிற்க சொல்லும்போது ஸ்டன்னாகி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே சந்திரா பதறிட்டே வராங்க, ஜெனி மாயா எல்லாம் சேர்ந்து வராங்க. அவனை ரொம்ப கீது அடிச்சிட போகிறாங்க அப்படின்னு பார்க்க சொல்லும்போது இவங்க 3 பேருமே பேச்சு மூச்சு இல்லாமல் அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. மகாதேவன் அவனோட வேலையை பார்த்துட்டு ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு இருக்கான். எந்த அசைவுமே இல்லாமல் அவங்க அண்ணனுங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்கிறத பார்த்த இவங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாகுது இந்த இடத்துல. என்னடா இவனை அடிக்கலான்னு வந்தாங்க, இப்போ இவனை என்னடானா நம்ம அண்ணனுங்கெல்லாம் இங்கே ஏதோ ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி பைத்தியம் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க, கையை மேலே தூக்கிட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. மகாதேவன் அது எதுவுமே கண்டுக்காம வெளியில வரான் ஹாஸ்டலை விட்டு. அவனோட ரூம் விட்டு வெளியில வரசுமா இவங்க 3 பேரும் நின்றுட்டு இருக்காங்க. என்னடா பண்ண எங்க அண்ணனை அப்படின்னு கேட்க சொல்லும்போது, நான் எதுவுமே பண்ணலை, அது அவங்களோட விதி, என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூவ் ஆக போகிறான். அப்போ சந்திரா கையை பிடிச்சிட்டு, தப்பு தான்டா, இருந்தாலும் எங்கள் அண்ணன் தான் அவங்க எல்லாம் காப்பாத்துறா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, இது நான் வர வாங்கினேன்னா சாபம் வாங்கினமான்னு எனக்கு தெரியாது, இப்போ என்கிட்ட உங்கள் அண்ணனுங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டாதான் அவங்க ரிலீஸ் ஆகுவாங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது இங்கே சந்திரா மாயா ஜெனி எல்லாம் டப்புன்னு முட்டி போட்டு உக்காந்துட்டாங்க. இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து மகாதேவன்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்ட ஒரு செகண்டில் அப்படியே அவங்க எல்லாம் ரிலீஸ் ஆகி ஏதோ அவங்க உடம்ப விட்டு போன மாதிரி உணர்ந்திருக்காங்க. அப்படியே உடம்பெல்லாம் உதறிட்டு அலறி அடிச்சுட்டு மகாதேவனோட ரூம் விட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ராபர்ட் வினோதன் மித்ரன் ஓடுறத பார்த்தா இவங்க 3 பேரும் தங்கச்சிங்க எல்லாம் அவங்க பின்னாடி ஓடுறாங்க. அலறிட்டே அந்த ஹாஸ்டலில் ஃபுல்லாக சுற்றிட்டு ஓடிட்டு இருக்கிற அவங்க பின்னாடி இவங்க போயிட்டே இருக்க சொல்லும்போது ஒரு வழியாக ஒரு இடத்துல போய் நின்று மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 3 பேரும் பேசிக்கிறாங்க, டே மச்சான் என்னடா ஆச்சு நம்ம எல்லாத்துக்குமே, ஏதோ ஒரு மாதிரி அங்கே நின்றுட்டு இருந்தோம், அவனை அடிச்சிட்டு இருந்தோம், ஒரு மாதிரி நின்றுட்டு மேடா, என்னாச்சு நம்ம எல்லாத்துக்கும் அப்படின்னு கேட்குறான் ராபர்ட்டு. வினோதனும் மித்ரனும் எது சொல்றதுனே தெரியாம எங்களுக்கும் அதே உணர்வு தாண்டா இருந்துச்சு, ஒன்றுமே புரியல. திடீர்னு பார்த்தா நம்ம உடம்புலேருந்து ஏதோ விலகின மாதிரி இருந்தது. நான் பயத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியலடா, அது நம்ம உடம்ப விட்டு வெளியில் போனதோட உணர்வு எனக்கு அப்படியே தெரிஞ்சது அதனால தான் நான் கத்திக்கிட்டு அப்படியே ஓடி வந்தேன். என்ன பண்ணுறதுன்னு இப்போ எனக்கு புரியவே இல்லை. ஏன் நம்ம அடித்தது சாதாரண ஒரு பையன் தானடா, மகாதேவன் தானே, அவனை ஏன்டா நம்ம அவனை அடித்ததுக்கு ஏன்டா நம்ம சிலை மாதிரி நின்னோம், ஒன்றும் புரியலையே எனக்கு அப்படின்னு இப்போ வினோதம் கேட்க சொல்லும்போது மித்திரனுக்கும் ஒன்றும் புரியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க கிரவுண்டில். இப்போ இவங்க 3 பேருமே ஓடி வராங்க. அவங்களோட தங்கச்சிங்கெல்லாம் மூச்சு வாங்கிட்டு வந்து நின்று அவங்க அவங்க அண்ணன்கிட்ட பேச சொல்லும்போது, என்னடா ஆச்சு உங்கள் எல்லாத்துக்கும், ஏன் ஒரு மாதிரி நின்றுட்டு இருந்தீங்க, அவனை அடிச்சிங்களா இல்லையான்னு ஜெனி கேட்க சொல்லும்போது, அவனை அடிச்சுட்டு தாம்மா இருந்தோம், புள்ளி பண்ணும் இன்னும் கேட்டா, எங்கள் வீட்டு பொண்ணு உங்ககிட்ட காதல் சொல்கிறா, நீ என்னடா பெரிய இவனான்னு கேட்டுட்டு அடிச்சிட்டு இருந்தோம், திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, 3வது அடி அடிக்கலான்னு கையை ஓங்கணும், அப்படியே சிலை மாதிரி நின்றுட்டோம் அப்படின்னு வந்து ஜெனிக்கிட்ட சொல்லும்போது, ஜெனி ஒரு கோவத்தோட, நீங்கன்னா அப்படியே நின்னீங்க, நாங்கள் 3 பேருமே அவன் முன்னாடி முட்டி போட்டு உக்காந்தோம் தெரியுமா அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இப்போ இவங்க 3 பேருமே குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஏன் அந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது, நீங்கள் தான் அங்கே ஒரு மாதிரி அமானுஷ்யமாக சிலை மாதிரி நின்றுட்டு இருந்தீங்களேடா, இவ்வளோ பட்ட பகலில் நீங்கள் ஏன் அப்படி நிற்கிறீங்களே எங்களுக்கு தெரியவே இல்லை. அவன்கிட்ட கேட்டால் அவன் என்ன சொல்கிறான், உங்கள் அண்ணனுங்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் அவனுங்க ரிலீஸ் ஆகுவானுங்க அப்படின்னு சொல்கிறான், நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு நீங்கள் எப்படிடா வந்து மன்னிப்பு கேட்பீங்க அப்படின்னு ஜெனி கேட்க சொல்லும்போது, மச்சான் இதுக்கு மேலே அவனை சும்மா விடக்கூடாதுடா, வாங்கடா திருப்பி போகலான்னு மித்திரன் கூப்பிடுறான். அதுக்கு மாயா அவனை தடுத்து நிறுத்தி, அவன் முதல்ல யாருங்கிறத கண்டுபிடிப்போம், கண்டுபிடிச்ச பின்னாடி அவனை மெதுவாக வச்சு செய்யலான்னா. சந்திரா போய் அவன்கிட்ட லவ் சொல்லும் போது அவன் என்னமோ பெரிய இவன் மாதிரி அழட்டிட்டு போகிறான். அன்னைக்கு பார்த்த இல்லை அவங்க அம்மா எப்படி வந்தாங்கன்னு, நம்ம அம்மா மாதிரிலாம் அவங்களா இவ்வளோ பெரிய காலேஜில் முதல்ல அவன் வரணுமா, ஜாயின் பண்ணணுமா, அவனை இங்கிருந்து ஓட விடுறோம், இல்லாட்டி அவனை நம்ம முடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மித்ரா பேசணும்னு மாயா பேசணும்னு மித்ரனே என்னடா நம்ம தங்கச்சியை அப்படி பேசுறது, ஓரளவுக்கு நல்ல தைரியமாக பேசுகிறாளே அப்படின்னு மித்ரன் முழிச்சு நிற்க சொல்லும்போது மற்ற 2 பேருமே அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ராபர்ட்டும் வினோதனும் இதுக்கப்புறம் அவனா நம்மளான்னு பார்த்துடலாம்டா வாங்கடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சந்திரா அதிலிருந்து விலகி, இல்லை அவன் நல்ல பையன் மாதிரி எனக்கு தெரியறான், அவனை விட்டுறலாமே அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாருமே இப்போ சந்திராவை மட்டும் நோக்கி நின்றுட்டு இருக்காங்க. சந்திராவை பார்க்குற மற்ற 5 பேருமே என்ன அவனை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்க சொல்லும்போது வினோதன் அமைதியாக சந்திரா தலையை கீழே தொங்க போட்டுட்டு நின்றுட்டு இருக்கா. வினோதன் கேட்குறான், அப்போ ராபர்ட்டுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னு கேட்க சொல்லும்போது சந்திராவால் எதுவுமே பேச முடியல. ராபர்ட்டுக்கு கோபமாகுது. சரி விடுறா பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு 1க்கு 2 முறை சொல்கிறான். இது வினோதனுக்கு புரிஞ்சிருக்கு, மித்திரனுக்கும் புரிஞ்சிருக்கு. அமைதியாக நிற்கிறாங்க.
இதுக்கடுத்து இந்த கதையில் என்ன நடக்குன்னு அடுத்த பாகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 1 2 3 அப்படிங்கிற சீரீஸாக கொண்டுட்டு போகலான்னு இருக்கேன். இப்போ மகாதேவனை அடித்ததுனால அவங்க 3 பேர் ஏன் சிலையாக நின்னாங்க, அவங்க உடம்புல பூந்த உருவம் என்ன, எதனால் அவங்க அமானுஷ்யமாக அப்படியே நின்னாங்க அப்படிங்கிறத அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இது என்னோட ஓவனான கற்பனையான கதை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையோட கருத்துக்களை உங்களோட கருத்து எனக்கு அவசியம் தேவை ஃப்ரெண்ட்ஸ். கதை எப்படி இருந்தது, நான் கதை எப்படி சொல்கிறேங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா எதுவும் குறை இருந்தாலும் என்னால் திருத்திக்க முடியும். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நான் உடனுக்குடன் ரீப்ளே பண்ணி நீங்கள் என்ன மாதிரி என்ன கருத்து சொல்கிறீங்கிறத ஏற்றுக்கிறேன். குறை இருந்தாலும் திருத்திக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல கதைகளாகவும் உண்மை சம்பவங்கள் தொடர்ந்து கிடைக்கிற பட்சத்தில் உண்மை சம்பவங்களை அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் என்னோடய ஓவன் ஸ்டோரியை சொல்கிறேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. மீண்டும் இதே கதையோட அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.